அருண் எதுக்காக இந்த ஊருக்கு வந்த, இப்போ எதுக்காக டிராஃபிக் போலீஸாக இருக்கேன், தான் யார் என்ற உண்மையை சொல்லி அதிர வைக்கிறாங்க. அதாவது எங்கள் அருண் சீதாவை பார்த்து ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும் அப்படின்னு எங்கள் முடிவு பண்ணுறாங்க. இனிமேலும் இதை மறைக்க முடியாத, நமக்கு ப்ரொமோஷன் வேற கொடுக்க போகிறாங்க. இந்த ப்ரொமோஷன் கொடுக்குறப்போ சீதா உண்மையை தெரிஞ்சுக்கிட்டா பெரிய பிரச்சனை நமக்கு வரும். சீதா நம்மளை வெறுத்து ஒதுக்கிடுவா. அதுக்கு முன்னாடி நாம் அவகிட்ட சில முக்கியமான உண்மைகளை சொல்லணும் அப்படின்னு அருண் நினைக்கிறாங்க. சீதாவை தனியாக ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே கூட்டிகிட்டு போனதுக்கு பிறகு சீதா வந்துட்டு இங்கே பேசும்போது அதுக்கு அருண் சொல்கிறாங்க, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு தான் கூட்டிகிட்டு வந்தேன்னு சொல்ல, என்ன விஷயம் அப்படின்னு அருண் கேட்குறாங்க. நீயோ இல்லை உங்கள் குடும்பமோ இவங்க எல்லாரும் நினைக்கிற மாதிரி நான் ஒரு டிராஃபிக் போலீஸே கிடையாதுன்னு சொல்ல, என்ன அருண் விளையாடுறீங்களா அப்படின்னு எங்கள் சீதா கேட்க, இல்லை சீதா உண்மையாகவே தான் சொல்கிறேன், நான் ஒரு டிராஃபிக் போலீஸ் கிடையாது அப்படின்னு சொல்ல, பின்ன நீங்கள் என்ன பெரிய இன்ஸ்பெக்டரா பெரிய எஸ்ஐயா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் சீதா அப்படிங்கிறாங்க. விளையாடாதீங்க அருண் அப்படின்னு திரும்பவும் சீதா சொல்லி கோ கோவப்படும் போது அதுக்கு அருண் சொல்கிறாங்க, உண்மையை தான் சீதா, நான் ஒரு முக்கியமான கொலையை கண்டுபிடிக்கிறதுக்காக நியமிக்கப்பட்ட அதிகாரி தான். டிராஃபிக் போலீஸ் வேடத்தில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த கொலையாளி உங்கள் குடும்பத்தில் இருக்கிறதுனால தான் நான் இந்த வேடத்துக்கு வந்தேன்னு சொல்ல, இதை கேட்ட சீதா அதிர்ந்து போகிறாங்க. உடனே என்னை தப்பாக நினச்சிக்காத, அதுக்காக தான் என்னை கல்யாணம் பண்ணுனீங்களான்னு அந்த கேள்வியையும் என்கிட்ட கேட்டுடாத. உன்னை உண்மையாக காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணினேன், ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரியும் அந்த கொலையாளி உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆளுன்னு. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்கிறாங்க. அருண் சொன்ன இந்த விஷயத்தை கேட்டு சீதா ஆடி போய் தான் நிற்கிறாங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன கொலை, யார் கொலை பண்ணது அப்படின்னு கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. அது வந்து சீதா அப்படின்னு சொல்ல, உண்மையை சொல்லுங்க அருண், நீங்கள் ஒரு இன்ஸ்பெக்டர், ஆனால் நீங்கள் இப்படி மஃப்டியில் அதுவும் டிராஃபிக் போலீஸில் இப்படி இருக்கணும்னு என்ன அவசியம் இருக்குது? நீங்கள் ஒரு கொலையை கண்டுபிடிக்கிறதுக்காக வந்திருக்குன்னு சொன்னீங்க, அப்படி அது என்னதான் கொலை, என்ன நடக்குதுங்கன்னு சொல்ல, ஒரு கொலையை மட்டும் இல்லை பல விஷயங்களை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் வந்தேன், அதில் இந்த கொலையும் ஒன்று அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஏற்கனவே இந்த சிட்டி சிட்டியோடைய ஆட்கள் இவங்க எல்லாரும் பண்ணுற இந்த விஷயங்களை எல்லாம் கண்டுபிடிச்சி அவனுங்களை உள்ளே தள்ளுறதான் என்னுடைய முதல் வேலை. அது மட்டும் இல்லை, அவனுங்களை சுற்றி இருக்க ஒரு பெரிய நெட்வொர்க்கே நான் கண்டுபிடிக்கணும். இங்கே அவனுங்க கஞ்சா விற்கிறதுலேருந்து பல இல்லீகலான பிஸ்னஸை வந்துட்டு பண்ணிட்டு இருக்காங்க. அதை சுற்றி நடக்கிற எல்லா ஒரு விஷயங்களையும் பெரிய நெட்வொர்க்கையும் கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த வேலை. அது மட்டும் இல்லை, ஒரு கொலைன்னு சொன்னல, அந்த கொலையாளி கூட உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் சொன்னல, அது வேற யாரும் கிடையாது, உங்கள் மாமாவுடைய அண்ணன் மனைவி தான், அதான் அந்த ரோஹிணி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட சீதா ஒரு நிமிஷம் ஆடி போய் தான் நிற்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அருண் அப்படின்னு கேட்க, ஆமாம் சீதா, நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான், அதுங்க அந்த ரோஹிணி தான் மிக முக்கியமான ஒரு குற்றவாளி அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறமா சீதாவுக்கு ஒன்றுமே புரியலை. இங்கே அருண் விஷயத்த சொல்கிறாங்க. அந்த ரோஹிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. முதல் தன்னுடைய முதல் கணவரை கொன்னதா அவங்க மேலே ஒரு கம்ப்ளைண்ட், பழைய கேஸ் வந்துட்டு அது ஃபைல் ஆயிருக்கு. என்னுடைய ஸ்டேஷனில் நான் அதை பற்றின கேஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே எடுக்கும்போது இதுமா இந்த கேஸ் வந்துட்டு இன்னும் முடிக்கப்படாமல் இருந்தது. அதை நான் கையில் எடுத்தேன். அதுக்கப்புறம் தான் இந்த பொண்ணு யார் என்ன ஏதுன்னு விசாரணை பண்ணும்போது இவங்க இங்கே தான் இருக்காங்கன்ற டீட்டெயில்ஸ் எனக்கு கிடச்சிது. அவங்க ஆதார் கார்டு இதெல்லாத்தையுமே ட்ரேஸ் பண்ணி தான் அதுக்கு பிறகு நாங்கள் எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சோம்.
இப்போ வரைக்கும் அவங்க பையனோ அவங்க அம்மாவோ எங்கே இருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியலை. ஆனால் அவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. தன்னுடைய முதல் கணவர் அவங்க தான் கொன்னிருக்காங்கன்ற ஒரு சந்தேகத்தின் பேரில் இங்கே கொலை கேஸும் ஃபைல் ஆயிருக்கு. அதை பற்றி விசாரிக்கணும். அதுக்காகவும் நான் இங்கே வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு மப்டியில் இருக்கேன் அப்படின்னு இங்கே வந்து அருண் சொல்கிறாங்க. அருண் சொன்ன இந்த விஷயம் சீதாவுக்கு பெரிய அதிர்ச்சியை கொடுக்குது. அந்த நேரத்தில் முத்து வந்துட்டு இங்கே அதை அத்தனையும் கேட்டுறாங்க. முத்து எப்படி வந்தாங்கன்னா, சீதாவை கூட்டிகிட்டு அருண் பைக்கில் ரொம்ப வேகமாக போகிறத பார்த்ததும் சவாரியை விட்டுட்டு அங்கே நின்றுக்கிட்டு இருக்க முத்து, இவன் ஏன் இவ்வளோ ஸ்பீடாக போகிறான், அதுவும் ரெண்டு பேர் முகத்துலையும் ஒரே படபடப்பு பதட்டம் இதெல்லாம் இருக்குது. சீதா ஏதோ சரியில்லை, சீதாவுக்கு ஏதாவது ஆபத்து இருக்குமோ நினச்சி பயந்து போய் தான் முத்து ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கவும் செய்கிறாங்க. கோவிலுக்குள்ளே போய் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்த அந்த விஷயத்த எங்கள் முத்து கேட்டுட்டு ரொம்ப ஷாக்காகி நிற்கிறாங்க. முத்துவை பார்த்த அருணுக்கு இன்னும் பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா தன்னுடைய இன்னொரு எதிரியும் முத்து தான். முத்துவை வந்துட்டு எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்ற ஒரு குணம் அவங்களுக்குள்ள இருந்தாலும் முத்து கேட்ட இந்த விஷயம் வந்துட்டு நாளை பின்ன எல்லாருக்கும் தெரிஞ்சதுன்னா பெரிய பிரச்சனை ஆயிடுமே அப்படின்னு நினைக்கிறாங்க. முத்து வந்துட்டு இந்த விஷயத்தை பற்றி எதுவுமே பேசாமல் அதிர்ச்சியில் உறைஞ்சு நிற்கவும் செய்கிறாரு. மாமா வந்து அப்படின்னு சொல்ல வரும்போது, இல்லை சீதா, நான் இந்த விஷயத்தை யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். ஆனால் ரோஹிணி பற்றி இவர் சொன்ன எல்லாமே உண்மையா அப்படின்னு கேட்க, நான் எதுக்கு இந்த விஷயத்தில் பொய் சொல்ல போகிறேன், உண்மையை தான் சொல்கிறேன், முக்கியமாக இதை கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்ல, இந்த விஷயத்தில் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு முத்து வந்துட்டு அருணுக்கு ஹெல்ப் பண்ணுறதா சொல்கிறாங்க. அருணுக்கு இதை கேட்டதும் அதிர்ச்சியும் ஆச்சரியமாகவும் இருக்குது. என் அண்ணன் மனைவின்றதுக்காக இல்லை, ஒரு அப்பாவி மனுஷனை கொலை பண்ணிட்டு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணி இந்த குடும்பத்தை ஏமாற்றிக்கிட்டு இருக்க அந்த மாதிரியான ஒரு பொண்ணெல்லாம் இந்த மாதிரி சுதந்திரமாக நடமாடவே விடக்கூடாது. அது இருக்க வேண்டிய இடம் ஜெயில் தானே, நிச்சயமாக அதுக்கான ஆதாரத்தை நானே உனக்கு சேமிச்சு கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க முத்து. முத்துவுடைய இந்த உறுதுணையான பேச்சு அருணுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது. அருண், சீதா, முத்து மூணு பேருமே இந்த விஷயத்தில் வந்துட்டு எப்படியாவது அந்த கொலை யாரு கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி முடிவெடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே முத்துவுக்கு அந்த அதிர்ச்சியிலேருந்து மீள முடியலை. இந்த விஷயத்தை யார்கிட்ட சொல்கிறது சொல்லக்கூடாதுன்னு அவங்களுக்கு தெரியலை. அப்பாவுக்கு சொன்னால் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அம்மாவுக்கு தெரிஞ்சால் அவ்வளவுதான். இதனால் என்ன பண்ணுறது, மூடி மறைக்கிறதை தவிர வேறு வழியே இல்லை. ஏன்னா இந்த கேஸ்னால தானே அருண் இந்த மாதிரியான ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காருன்னு முத்து புரிஞ்சுக்கிறாங்க. அதே போல் அருண் வந்து சீதாட்ட சொல்கிறாங்க, உன் மாமாவை நான் என்னமோ நினச்சேன், ஆனால் இந்த விஷயத்தில் எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காருன்னு சொல்ல, எங்கள் மாமா ரொம்ப நல்லவர் தான், இப்போவாது அவரை புரிஞ்சுக்கிட்டீங்களேன்னு எங்கள் சீதா சொல்லவும் செய்கிறாங்க. ரோஹிணி பற்றின பழைய விஷயங்களை கிளறிக்கிட்டு தான் இந்த அருண் வந்திருக்கணும். அந்த மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் எல்லாம் வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள்.